Hi friends, இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் ஆறு. இதுக்கு முன்னாடி இயல் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து பார்த்துருக்கோம். அதே மாதிரி இப்போ பார்க்க போகிறது இயல் ஆறு. இந்த இயல் ஆறில் எதை பற்றி படிக்க போகிறோம்னா கலை பல வளர்த்த. அதில் பகுதி ஒன்று சிற்பக்கலை உரைநடை. கொஞ்சம் நீண்ட நெடிய உரைநடை, நிறையா விஷயங்கள் இருக்குது, நல்லா படிங்க. ஃபஸ்ட்டு பகுதி ஒன்று. ஓவிய விதானந்து உரைபெரு நித்திலத்து மாலை தாமம் உரை வலையுடன் நாற்றி விரும்படக் கிடந்த அருந்தொழில் அரங்கமே. சிலப்பதிகாரம் மூன்று, புகார் காண்டம், அரங்கேற்ற காதை. சிற்பக்கலை உரைநடை. கல், உலோகம், செங்கல், மரம் முக முதலியவற்றை கொண்டு கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் உருவங்கள் அமைக்கும் கலையே சிற்பக்கலை எனலாம். கல்லும் உலோகம், செங்கலும் மரமும் மண்ணும் கதையும் நத்தமும் வண்ணமும் கண்ட சங சருக்கரையும் பெருகும் என்றியவை பத்தே சிற்பு தொழிற் சிற்பத் தொழிலுக்குரிய உறுப்பனவாகும் என்று திகார திவாகர நிகண்டு குறிப்பிடுகிறது. மணிமேகலையும் இந்த குறிப்புகள் காணப்படுகின்றன. சிற்பங்களின் வகைகள். முழு உருவச் சிற்பங்கள். உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரியும் வகையில் முழு உருவத்துடன் அமைந்த சிற்பங்கள். புடைப்புச் சிற்பங்கள். முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்கள் அரண்மனைகள், கோவில்களில் காணலாம். தெய்வ உருவங்கள். இயற்கை உருவங்கள், கற்பனை உருவங்கள், முழு வடிவ பிரதிமை வடிவங்கள் என நான்கு நிலைகளில் உலோகத்திலும் கல்லினாலும் சிற்பங்கள் அமைக்கப்படுகின்றன. சிற்ப இலக்கண மரபை பின்பற்றி கலை நயத்துடனும் மிகுந்த தேர்ச்சியுடனும் சிற்பிகள் சிற்பங்களை வடிவமைக்கின்றனர். அதனால் அவர்களை கற்கவிஞர்கள் என்று சிறப்பிக்கின்றனர். பல்லவர் கால சிற்பங்கள். பல்லவர் காலத்தில் சுதையினாலும், சுதைனா சுண்ணாம்பு, கருங்கற்களினாலும் சிற்பங்கள் அமைக்கப்பட்டன. தூண்களில் யாளி, சிங்கம், தாமரை மலர் நுட்பமாக இருந்தன. பல்லவர்கள் சிற்பக்கலைக்கு மாமல்ல சிற் மாமல்லபுர சிற்பங்கள் மிகச் சிறந்த சான்றாகும். கடற்கரையில் உள்ள பாறைகளுக்கு செதுக்கி பஞ்ச பாண்டவர் ரதம், பல்வேறு விலங்கு, பறவை உருவச் சிற்பங்கள் பல்லவர்கள் பெருமையை உலகுக்கு விளக்குகின்றனர். காஞ்சி கைலாசநாதர் கோவில் சுற்றுச்சுவர் முழுவதும் சிற்பங்களின் கலைக்கூடமாக திகழ்கிறது. காஞ்சி வைகுண்ட பெருமாள் கோவிலிலும் பல்லவர் கால சிற்பங்கள் மிகுதியாக உள்ளன. பல்லவர்கள் கால குடைவரை கோயில்களின் நுழைவு வாயிலின் இருபுறங்களிலும் காவலர்கள் நிற்பது போன்ற சிற்பங்கள் படைக்கப்பட்டுள்ளன. மாமல்லபுரம், காஞ்சிபுரம், திருச்சி மலைக்கோட்டை போன்ற இடங்களில் காணப்படும் பல்லவர் கால சிற்பங்கள் சிறந்த கலை நுட்பத்துடன் அமைந்துள்ளன. தமிழின் தொன்மையான இலக்கண நூலாகிய தொல்காப்பியத்தில் சிற்பக்கலை பற்றிய குறிப்பு காணப்படுகிறது. போரில் விழுப்புண்பட்டு இறந்த வீரருக்கு நடுகல் நடப்பட்டு அதில் வீரரின் உருவம் பொறிக்கப்பெறும். இது தமிழரின் தொடக்ககால சிற்பக்கலைக்கு சான்றாக இதையும் குறிப்பிடலாம். சிலப்பதிகாரத்தில் கண்ணகிக்கு சிலை வடித்த செய்தி இடம்பெற்றுள்ளது. மாளிகைகளில் பல சிற்பங்கள் சுண்ணாம்பு கலவை சுதை சிற்பங்கள் இருந்ததை மணிமேகலை மூலம் அறிய முடிகிறது. பாண்டியர் கால சிற்பங்கள். பாண்டியர் காலத்தில் அமைக்கப்பட்ட குகை கோயில்களில் சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்துள்ளன. அவற்றை திருமயம், பிள்ளையார்பட்டி, குன்றக்குடி, திருப்பரங்குன்றம் முதலிய இடங்களில் உள்ள கோவில்களில் காணலாம். கோயில்பட்டிக்கு மேற்கே கழுகுமலை வெட்டுவான் கோவிலில் அமைந்துள்ள சிற்பங்களுக்கு பாண்டியர் கால சிற்பங்களுக்கு சான்றாகும். சோழர் கால சிற்பங்கள். கற்சிற்பங்கள் அமைக்கும் கலை சோழர் காலத்தில் விரைவாக வளர்ச்சி பெற்றது. முதலாம் ராசராசன் தஞ்சை பெரிய கோயில், முதலாம் ராசேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரம், இரண்டாம் ராசராசன் தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவில், மூன்றாம் குலோத்துங்க சோழன் திரிபுவன வீரேஸ்வரம் கோவில் போன்றவை சோழர் கால சிற்பக்கலையின் கருவூலங்களாக திகழ்ந்துள்ளன. தஞ்சை பெரிய கோயிலில் காணப்படுகின்ற பதினான்கு அடி உயரமுள்ள வாயிற்காவலரும் உருவமும் மிகப்பெரிய நந்தியும் வியப்பூட்டும் வேலைப்பாடுகள் கொண்ட தூண்களும் சோழர்கள் கால சிற்பத்திற்கான சான்றாக உள்ளன. கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரே கல்லில் அமைந்த நவக்கிரகமும் சிங்கமும் கிணறும் உள்ளன. புதுக்கோட்டை மாவட்டம் நாத்தாமலையில் நடன முத்திரைகளுடன் சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அம்மாவட்டத்தில் உள்ள கொடும்பாளூரில் இரண்டாம் பராந்தக சோழனால் கட்டப்பட்ட மூவர் கோயில் சிற்பங்கள் அழகானவை. திருச்சி மாவட்டம் சீனிவாசநல்லூரில் உள்ள குரங்கநாதர் கோவில் சிற்பங்கள் குறிப்பிடத்தக்கவை. சோழர் கால இறுதியில் திருவரங்க கோவிலினுள் அமைக்கப்பட்ட சிற்பங்களில் வெளிப்படும் முகப்பாவனைகள் சோழர் கால சிற்பக்கலை நுட்பத்திற்கு மிகச்சிறந்த சான்றுகளாகும். சோழர் காலம் செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து விஜயநகர மன்னர் கால சிற்பங்கள். இவர்கள் காலத்தில் கோயில்களில் மிக உயர்ந்த கோபுரங்கள் எழுப்பப்பட்டன. இவர்கள் தெலுங்கு, கன்னட பகுதிகளுடன் தொடர்பு இருந்ததால் அந்நாட்டு சிற்பக்கலையின் தாக்கம் தமிழக சிற்பங்களில் ஏற்பட்டது. ஆடை அணிகலன்கள் அணிந்த உருவங்களின் சிற்பங்களாயின. குதிரையின் உருவங்களையும் வீரர்கள் அமர்ந்த நிலையில் குதிரையின் முக்கால்களை தூக்கி நிற்பது போன்ற சிற்பங்களும் மண்டப தூண்களில் அமைத்தனர். அத்துடன் பல்வேறு ஓசைகளை எழுப்பும் இசை கற்றூண்களையும் இவர்களை அமைத்தனர். அப்புறம் நாயக்கர் கால சிற்பங்கள். இவர்கள் பல இடங்களில் ஆயிரங்கால் மண்டபங்களை அமைத்தனர். தூண்களில் அழகிய சிற்பங்களை செதுக்கினர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், ராமேஸ்வரம் பெருங்கோவில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில், கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோயில், திண்டுக்கல் அருகே தாடிக்கொம்பில் உள்ள பெருமாள் கோவில், பேரூர் சிவன் கோயில் போன்ற இடங்களில் கலைநயமிக்க சிற்பங்களை காண முடியும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆயிரங்கால் மண்டப தூண்களில் கண்ணப்பர், குறவன் குறத்தி போன்ற சிற்பங்களை உள்ளன.
ஹரிச்சந்திரன், சந்திரமதி சிற்பங்கள் ஆடை ஆபரணங்கள் கலைநயத்துடன் காணப்படுகின்றன. இறந்த மைந்தனை கையில் ஏந்தியபடி நிற்கும் சந்திரமதி சிலையும் அமைந்துள்ளது. கோயம்புத்தூருக்கு அண்மையில் உள்ள பேரூர் சிவன் கோவிலில் உள்ள சிற்பங்கள் நாயக்கர் கால சிற்பக்கலை நுட்பத்துடன் உச்சநிலை படைப்பு என்று கூறலாம். விழியோட்டம், புலி நெளிவு, சாரி விழியோட்டம், புருவ நெளிவு, நக அமைப்பு என மிகவும் நுட்பமாக கலைநயத்துடன் அவை உள்ளன. கிருஷ்ணாபுரம் வெங்கடாஜலபதி கோவிலில் உள்ள குறவன் குறத்தி, ராசதேவி சிலைகள் காண்போரை ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளன. பௌத்தம், சமண சிற்பங்கள். பௌத்த மதத்தை தழுவிய தமிழர்கள் புத்தரின் உருவத்தை அமர்ந்த, நின்ற, படுத்த நிலைகளில் சிற்பங்களாக படைத்து விட்டனர். சமண மதத்தினர் அருகக் கடவுளின் உருவத்தையும் இருபத்தி நாலு தீர்த்தங்கரர் உருவங்களையும் சிற்பங்களாக்கினர். சமண மதத்தில் சில சிற்பங்கள் அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும் உடையனாக உள்ளன. சான்றாக விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கு அண்மையில் உள்ள திருநாதர் குன்று என்னும் இடத்தில் ஒரு பாறையில் இருபத்தி நாலு திருத்தங்க உருவங்கள் புடைப்புச் சிற்பங்களாக உள்ளன. அதுபோலவே மதுரைக்கு அண்மையில் சமணர்களின் படுக்கைகள் செதுக்கப்பட்ட இடங்களிலும் மலைப்பாதைகளிலும் சமண சிற்பங்கள் உள்ளன. தனிச்சிறப்புகள். பிற நாட்டு சிற்பங்களை காட்டிலும் தமிழ் சிற்பங்கள் தனித்தன்மையுடன் உள்ளன. யோகக்கலை, நாட்டியக்கலை கூறுகளும் தமிழக சிற்பங்களில் உள்ளன. அப்புறம் கடைசியாக இன்றைய சிற்பக்கலை. செங்கல், சிமெண்ட் சிமெண்ட் சாரி இன்றைய சிற்பக்கலையில் செங்கல், சிமெண்ட்னா பைஞ்சுதை, கற்கள், வெண்கலம் உருவங்கள் உருவாக்கப்படுகின்றன. செங்கல்லையும் சிமெண்ட்லையும் கற்களையும் வெண்கல்லையும் உருவங்கள் உருவாக்கப்படுகின்றன. சிற்பங்கள் வரலாற்று பகுதிகளாகவும் மனித அறிவு வளர்ச்சியின் முதிர்ச்சியாகவும் இதை நம்மை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்பது நமது கடமை. இன்னைக்கு இயல் ஆறு இயல் சிக்ஸ் இயல் ஆறில் பகுதி ஒன்றில் சிற்பக்கலை உரைநடை பார்த்தோம். அடுத்த வீடியோ செய்யுள் பார்ப்போம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.